கதிரவன் தலைமையில் கள்ளர் சீரமைப்பு அலுவலகத்தை முற்றுகையிடும் போர், முற்றுகை போர். கைவிடு, கைவிடு. கள்ளர் சீரமைப்பு துறையை பள்ளி கல்வித்துறையோடு இணைப்பதை. முற்றுகை போர், முற்றுகை போர். கள்ளர் சீரமைப்பு துறை அலுவலக முற்றுகை போர், முற்றுகை போர், முற்றுகை போர். கள்ளர் சீர கைவிடு, கைவிடு, கைவிடு. கள்ளர் இனத்தை அடக்குவதை தமிழக அரசு காவல்துறையை தமிழக
சட்டமன்றத்திலே பேசணும், சட்டமன்றத்திலே பேசணும். அவரே பேசுறாரு, சட்டமன்றம் பேசினாரா? பேச உங்களுக்கு தெரியுமா தெரியாது? இந்த சேடிக்கு தெரியுமா தெரியாதா? இந்த சேடிக்கு தெரியுமா தெரியும்?
ஐபிஎன்னு சொல்லி அதெல்லாம் இந்த 3 மாவட்டத்தில் இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னா
சொன்னீங்க. யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க சார்.
சரி, இப்ப சொல்றேன்.
நிக்கிறேன், இவ்வளவு பேர் நிக்கிறீங்களே சார், லேட்டா வந்தாரு. இல்ல இல்ல சார், இவ்வளவு பேர் நிக்கிறீங்களே, ஃபர்ஸ்ட்ல நீங்க அசம்பிள் ஆனீங்க, சார் லேட்டா வந்தாரு. ஒரு ஆள் ஏன்ட்ட சொன்னீங்க ஜேடியா பார்க்கணும், அரேஞ்ச் பண்ணிருப்போம் இல்லையா?
இல்ல, அது ஒண்ணும் இல்லை தம்பி.
யார் சொன்னீங்க?
ஆர்ப்பாட்டம் முடிவுனால மனு கொடுக்கறது
இல்ல சார், சார் லேட்டா வந்தாரு, சாருக்கு தெரியாது. நீங்க இவ்வளவு பேர் நின்னீங்க, உங்க இன்சார்ஜ் யாரு அரேஞ்ச் பண்ணது?
இல்ல இல்ல, ஏன்டா எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க, எங்களுக்கு தெரியாம
இருந்தீங்க பிரதர், நீங்க இருந்தீங்க.
அண்ணே இருங்க இருங்க பிரதர்.
நீங்க என்கிட்ட ஒரு கோரிக்கை சொன்னீங்களா?
ஜேடி ஆபீஸ் தான் முற்றுகை, ரெஸ்பான்சிபிள் ஆபீஸ் ஜேடி தான்.
நீங்க
இது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அதனால நாங்க லிமிட்டடா தான் வந்திருக்கோம்.
டெமான்ஸ்ட்ரேஷனோட முடிக்கிறேன்னு சொன்னீங்க. ஓகே, நீங்க டெமான்ஸ்ட்ரேஷன் முடிக்கிறேன்னு சொன்னீங்க.
ஜேடி தானே சார் பார்க்க வரேன், யாரை பார்க்கறது?
சார் லேட்டா வந்தாரு. ஒரு நான் சார்ட்ட
கள்ளர் பள்ளிகளை கல்வித்துறையோடு இணைக்காதே.
மாற்றப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவு இருப்பதால் இங்கிருக்கின்ற துணை இயக்குனர் இதை தவறாக பயன்படுத்திக் கொண்டு இந்த மக்களுக்கு, இந்த சமுதாய மக்களுக்கு கொடுத்த உரிமையை பறிக்கின்ற வகையிலே இங்கு இருக்கின்ற இணை இயக்குனர் செயல்பட்டு வருகிறார். அவரை உடனடியாக மாற்றப்பட வேண்டும். தமிழக அரசு ஏற்கனவே இந்த முடிவில் அவர்கள் அந்த ஜிஓ 40, அரசாணை 40 வாபஸ் பெறுகிறோம் எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த உறுதியளித்தது பின்பும் கூட இன்னும் அதை வாபஸ் பெறாமல் இருந்து வருகிறது. அந்த ஜிஓ 40 உடனடியாக அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கிறோம். ஏனென்றால் இந்த திட்டம், இந்த சட்டம் வந்ததற்கு காரணம் கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக இந்த மக்கள் பின்தங்கி இருக்கிறார்கள். இவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் இந்த சட்டம் வந்தது. அந்த அடிப்படையில் எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கும் இன்னும் இந்த மக்கள் முன்னேறவில்லை, முன்னேற்றப்படவில்லை. இந்தியாவிலே ஒரு மோஸ்ட் பேக்வேர்டு இருக்கிறது இந்த சமுதாய மக்கள். அதுக்கு நாங்கள் கூட கேட்டோம், டிஎன்டி கேட்டோம், அதுக்கு டிஎன்டி டிஎன்சின்னு கொடுத்தாங்க. அதை ஒரு தான் ஒன்றா கொடுங்கய்யா, டிஎன்டின்னு கொடுத்துருங்கன்னு சொன்னால் அதுவும் கொடுக்கல. ஆனால் இப்போ ஒரு செய்தி வந்து, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு செய்தி, என்ன செய்தி? டிஎன்டி 10 நாங்கள் டிஎன்டி கொடுப்போம் என்று ஒரு செய்தியாக வந்திருக்கிறது, அரசு ஆணையாக வரவில்லை. அதை விரைவில் அரசாணையை வர வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலையும் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் அந்த அரசாணை முக்கியமானது. அதாவது அந்த அரசாணையில் ஏற்கனவே அந்த அரசாணையில் எப்படி இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் டிஎன்டி, டிஎன்சி, இந்தியாவில் டிஎன்டி, இந்திய அளவில் டிஎன்டி. நான் கேட்குறேன், அவன் டிஎன்டியில் நம்ம கேட்கல, நம்மளை சேர்த்துக்கல, சேர்த்துருந்தா பணம் வந்திருக்கும். டிஎன்டியில் மத்திய அரசு சேர்த்து, மத்திய அரசோட சேர்த்துருந்தா அது அந்த மத்திய அரசு கொடுக்கிற பணம் இந்த பணங்கள் வந்திருக்கும். அதுவும் அல்ல, அவரிலும் சேர்க்கல, இங்கே பழைய டிஎன்சியை ஓடிக்கிட்டு. அதனால் டிஎன்டி என்ற சான்றிதழ் உறுதியாக தமிழக அரசு டிஎன்டி தமிழ்நாடு ஒரே ஒற்றை சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை எந்த காலத்திலும் மாற்றுவது என்று அரசு முடிவெடுக்க கூடாது, அதை வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இங்கு இருக்கின்ற அதிகாரி தவறான நடவடிக்கையிலே இந்த முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அவர் மீது தகுந்த, அதாவது அலுவலக ரீதியாக அவர் மீது சட்டப்படை நடவடிக்கை எடுத்து அவரை மாற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இதில் இப்போ எங்களோடு இதை வந்து போராட்டம் துவங்கணும்னு சொல்லி எல்லா பேருமே விரும்பினாங்க. அந்த ஃபார்வர்ட் பிளாக் அதை எடுத்து இதில் தலைமையேற்று தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் கலந்துருக்கிறாங்க. பிரமலக்கள்ளர்கள் கூட்டமைப்பு நிலக்கோட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கிறார்கள். அதே வந்து அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பில் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே ஒன்று பிரமலக்கள்ளர் சங்கம் வத்தலக்குண்டு பகுதியிலிருந்து இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். சீர்மரபு நலச்சங்கத்தின் சார்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். பிரசிடென்சி சர்வீஸ் கிளப்பிலிருந்தே வந்திருக்கிறார்கள். மீட்சி திருநகரில் இருக்க மீட்சி சங்கத்தின் சார்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கள்ளர் கூட்டமைப்பு அவர்களும் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். திண்டுக்கல், மதுரை, திண்டுக்கல், தேனி என்பது இந்த 3 மாவட்டத்தில் இந்த மக்கள் வசிக்கிறார். இந்த 3 மாவட்டத்துக்குமே இதுதான் ஹெட் ஆஃபீஸ். நம்ம கள்ளர் சீரமைப்பு ஆஃபீஸ் தான், மதுரை ஆஃபீஸ் தான் ஹெட் ஆஃபீஸ். அதனால் நான் அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் நிச்சயமாக இந்த மக்களுடைய உரிமையை பறிக்கின்ற வகையில் எந்தவித நடவடிக்கை எடுக்கக்கூடாது. ஏற்கனவே போட்ட அரசாணையை வாபஸ் பெற வேண்டும். இங்கே இருக்கின்ற ஜேடியை மாறுதல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பிரிட்டிஷ்காரன் கொடுத்த.